எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஒரு சூப்பரான சமையல் இல்லைங்களா மாமா?
ஆமாமா.
அது என்னன்னா, இன்னைக்கு சப்பாத்திக்கு தகுந்த மாதிரி ஒரு சோயா கிரேவி பண்ண போகிறோம். அந்த சோயா வந்து இதில் ரொம்ப ஸ்பெஷல்.
ஆமா.
அது என்னன்னா மினியேச்சர் சோயா. பார்த்தீங்கன்னா அந்த மினியேச்சர் சமையல் எப்படி சின்ன சின்ன பொருளாக இருக்குது, அந்த மாதிரி இங்கே பாருங்களேன். பாருங்க, அந்த குட்டி குட்டியாக இருக்குங்க சோயா. இந்த நம்ம குருமிளகோட கொஞ்சம் பெருசாக இருக்குங்க.
ம். ஆமா.
ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
ம்.
நம்ம சாப்பாடு பிரியாணி செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருந்தது. அதனால இன்னைக்கு வந்து நம்ம சப்பாத்திக்கு தகுந்த மாதிரி ஒரு கிரேவி வச்சிடலாங்க மாமா.
ம்.
பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டுக்கு வந்து சப்பாத்தியும் சோயா கிரேவியும் தானுங்க. மணி 5 ஆயிடுச்சு. ஆனால் வெயில் குறைஞ்ச பாடு இல்லைங்க.
ஆமா.
மண்டை பொழக்குது எல்லா பக்கமுமே. மழைக்கு வேண்டி நம்ம எல்லாருமே வருண பகவான்கிட்ட வேண்டிக்கணும் இல்லைங்களா மாமா?
ஆமா, பிரார்த்தனை வச்சுக்குவோம்.
ஆமாங்க.
ம்.
ஏன்னா எங்கள் ஏரியாவில் பாதி தென்னை மரமெல்லாம் காய ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா, மழை பெய்ய நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கலாம் இல்லையா?
ஆமாம், வர்றாரு, வந்து மட்டும் அப்படியே கண்ணாமூச்சி காட்டிட்டு போயிடுறாரு.
ம். ஆமா.
போய் சமைச்சிடலாங்களா மாமா?
ஆ சரி.
இந்த கிரேவிக்கு வந்துங்க ஒரு மசாலா ஒன்று அரைச்சிக்கலாங்க. அதுக்கு வேணுங்கிற பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னு பார்த்துட்டு வதக்கி எடுத்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராமுங்க, ஒரு 25 பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சிங்க, ஒரு 10 முந்திரி, ஒரு ஸ்பூன் மிளகுங்க, 2 வந்து பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்பூன் சீரகம், பெரிய தக்காளியாக 2 தக்காளி எடுத்துருக்குங்க. இப்போ எண்ணெய் ஊற்றி இதெல்லாம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வதக்கிறதுக்கு வந்து கடலெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இது கூட இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் மூணையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் வந்து பாதி அளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற மீதி பொருளையும் சேர்த்துக்கலாம். பிரிஞ்சி இலைங்க, முந்திரி, சீரகம், மிளகு இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா ஒரு வதக்க வதக்கிட்டுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதக்கலாங்க. மசிகிற அளவுக்கு வதக்கி ஆறுட்டு மசாலா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம், ஆறட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா கவிதாக்கு வந்து 2 சேரீ எடுத்து கொடுத்துருக்கேனுங்க பர்த்டேக்கு. போன மாதம் பர்த்டேங்க. சார் ரொம்ப நாள் கேட்டிருந்தா அப்படி நீங்களே செலக்ட் பண்ணி எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி இது வந்து நானே வந்து 2 சேரீ எடுத்து கொடுத்துருக்கேன் கவிதாக்கு ஆன்லைனில். ஈரோட்டில் வந்து சாய்மா ட்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆன்லைன் சேல்ஸ் பண்ணுற கடையில் நம்ம எடுத்து கொடுத்துருக்கேன். கவிதா பிடிச்சிருக்கேன்?
நல்லா இருக்கும் மாமா.
ம்.
என்னன்னா எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிச்ச சேரீ எனக்கு பிடிக்காது, எனக்கு பிடிச்ச கலரு அவருக்கு பிடிக்காது.
ஆமாம்
நான் கொஞ்சம் டார்க்காக போடுவேன், இவர் லைட் லைட்டாக தூக்கிட்டு வருவார். பரவாயில்ல, இந்த மாதிரி லைட் அண்ட் டார்க் காம்பினேஷனில் சூப்பராக எடுத்து கொடுத்துருக்குறாரு.
ஆமாம், 2 சேரீ எடுத்து கொடுத்துக்கிறேன். ஒரு சேரீ, ஆமாம், ஒரு சேரீ கட்டியிருக்க அப்படி இன்னொரு சேரீ காட்டிடலாமா கவிதா?
இன்னொன்று சூப்பராக இருக்கு. காட்டலாமாமா? என்னன்னா எங்கள் வீட்டுக்காரருக்கு காட்டன் சேரீ ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம்
அதே மாதிரி காட்டன் எடுத்துருக்கிறாரு.
ஆமாம்.
உண்மையாகவே நல்லா இருக்கு, சாஃப்டாக இருக்குங்க, கலர்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா இது வந்து இன்னும் ப்ளவுஸ் தைக்கல, ஒரு ஏதோ பழைய ப்ளவுஸ் மேட்ச் பண்ணி போட்டுட்டேன்.
ஆமாம். ம் ம். சரி, இன்னொரு சாரி காட்டிடலாமா?
காட்டிடலாம்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா இன்னொரு சேரீ, வெட்டிங் டேக்கு இது கட்டிக்கலாங்க மாமா. இது பார்த்தீங்கன்னா பட்டு சேரீ மாதிரியே இருக்குங்க.
ஆமாம்.
இது கல்யாணி காட்டன் அம்மா, நல்லா இருக்கு மாமா. இதுவும் நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. எங்கள் வீட்டுக்காரர் பாருங்க எவ்வளோ கலர் காம்பினேஷன்லாம் சூப்பராக எடுத்துருக்கிறாருன்னு.
ம்.
பரவாயில்ல, எங்கள் வீட்டுக்காரர் தேறிட்டார்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. பாருங்களேன், இது சேரீ கலரு பார்டரு காம்பினேஷனுமே முந்தி வருங்க. அதே மாதிரி கான்ட்ராஸ்டான ப்ளவுஸு முந்தி இல்லை பார்டர் சூப்பராக இருக்கு.
ம்.
நல்லா இருக்கா?
ம். ம்.
இந்த மாதிரி டார்க்காக எடுத்தால் தான் எனக்கு பிடிக்கும்.
ஆமாம். இது வந்து கவிதா, அந்த சாய்மா ட்ரெண்ட்ஸுங்கிறது வந்து நிறைய செலிபிரிட்டிஸ் எல்லாம் அங்கே சேரீ வாங்குறாங்க. நான் செக் பண்ணி பார்த்துட்டு ஆன்லைனில் செலிபிரிட்டி வாங்குற ஆன்லைனில் கடையில் தான் வாங்கியிருக்கேன்.
எனக்கு வாங்கி கொடுத்துட்டீங்களா? சரி சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சேரீ வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்களோட இன்ஸ்டா பேஜ் இருக்குது, உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்களும் போய் செக் பண்ணி பார்த்து தேவைன்னா வாங்கிக்கோங்க.
ம்.
விலையெல்லாம் சூப்பராக இருக்குது. அதை விட என்னன்னா சேரீ நல்லா ஸ்மூத்தாக இருக்குங்க, நல்லாயிருக்கு.
ம்.
மசாலாவுக்கு வதக்கின பொருள் எல்லாம் நல்லா ஆற விட்டு அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ பாருங்களேன், நம்ம சோயாவோட சைஸ் காமிக்கிறேன் பாருங்க. இதுதாங்க நம்மளோட சோயாவோட சைஸு.
ஆமாம், ஒரு மிளகு சைஸ் தான் இருக்குது.
மிளகோட கொஞ்சம் பெருசாக இருக்குது மாமா.
ம்.
நல்லா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு ஊற வச்சுக்கலாம்.
ம்.
இது வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டியதில்லை மாமா. நல்லா சுடுதண்ணி ஊற்றி ஒரு 2 நிமிஷம் விட்டாவே நல்லா ஊறிடுதுங்க மாமா.
ம். ம். சரி.
இப்போ இந்த சோயாக்குள்ளே வந்து நல்லா சுடுதண்ணி ஊற்றிக்கலாங்க காய வச்சு. இப்போ வந்து கிரேவி தாளிச்சிக்கலாங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த சோயா போட்டு நான் வந்து தண்ணி இந்த எண்ணெய் தாங்க ஊற்றுனேன்.
ம். ம்.
தாளிக்க இங்கே பாருங்க ஊறியாச்சு.
பெருசாகிடுச்சு அதுக்குள்ள.
பெருசாயிடுச்சு ஊறிடுச்சு.
ம்.
எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. சோம்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பொடிகளை சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் 1.5 ஸ்பூனுங்க, மல்லித்தூள் 1.5 ஸ்பூனு, மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூனுங்க. பொடியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா தீ சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நம்ம போட்டிருக்கிற பொடி வந்து பச்சை வாசனை போய் வதங்கினதுக்கப்புறங்க நம்ம ஊற வச்சுக்கிற சோயாவையும் போட்டுக்கலாம். நல்லா தண்ணியிலேருந்து வடிச்சுள்ள சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் அந்த சுடுதண்ணி கீழே ஊற்றிட்டு பச்சை தண்ணி ஊற்றி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க.
நல்லா பிழிஞ்சு போட்டுறணும் இல்லையா, தண்ணி இல்லாமல்?
தண்ணியெல்லாம் புழிஞ்சு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம் மாமா. இப்போ நம்மளுக்கு தேவையான அளவு போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கலாங்க. நம்ம மசால் பொடியோடவே சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இதே பார்த்தீங்கன்னா நல்லா வாசனையாக இருக்குது. ஆமாம்மா, ஒரு 2 நிமிஷம் இப்படியே வதக்கிங்க கூட எடுத்து சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாம். ம்.
இப்போ சோயெல்லாம் போட்டு நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலாவையும் சேர்த்துக்கலாம்.
இந்த மசாலாவையும் சேர்த்து சோயா கூட நல்லா ஒரு வதக்கு வதக்கலாங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சுங்க மசாலாவும் ஊற்றி. இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த நம்ம மிக்சி ஜாரையவே நல்லா கழுவிட்டு ஊற்றிக்கலாங்க. தண்ணி வந்து கிரேவிக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி நீங்கள் கூடவோ குறைச்சவோ வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா நான் ஓரளவுக்கு மீடியமாக வச்சுருக்கேன். இந்த மசாலு சோயாலாம் சேர்த்து நல்லா கொதிச்சு சுண்டி பச்சை வாசனை போச்சுன்னா நம்மளுக்கு வந்து கிரேவி ரெடி ஆயிருங்க. போய் நான் சப்பாத்திக்கு தேய்ச்சிட்டு வந்துடுறேங்க மாமா.
ம் சரி. கிரேவி நல்லா கொதிக்குதுங்க. கவிதா வந்து சப்பாத்திக்கு மாவு தேய்ச்சிட்டு இருக்கா. அப்படி ஏன் கவிதா?
ஆமாங்க ஆமாங்க, ஆளுக்கு ஒரு வேலை செய்யணுமில்ல.
ஆமாம்.
ஒரு பக்கம் சப்பாத்தி ரெடி ஆகிட்டு இருக்குது பாருங்க.
ம்.
நம்ம கிரேவி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு பச்சை வாசனை எல்லாம் போய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ பாருங்க, அந்த கிரேவியும் சோயாவும் இருக்கிற மாதிரியே தெரியல.
ஆமாம்.
இப்போ மல்லித்தழை தூவிட்டுங்க அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். சூப்பராக மணக்க மணக்க சோயா கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்றலாம்.
அப்படி சுட சுட இருக்குது.
ஆமாம், கொதிக்குது, உருட்டு வேண்டியதாக இருக்குது.
ஆமாம்.
இது இருக்குங்களா சோயா
ம்.
சப்பாத்தி பிச்சுட்டு அப்படியே இப்படி அள்ளி எடுத்துன்னு வைங்களேன், நிறைய சோயா வரும்.
ம். ம். நிறையா சோயா வரும்.
நம்ம வந்து பெருசாக சாப்பிட்டோம்னா ரொம்ப நேரம் மெல்ற மாதிரி இருக்கு.
ம். ம்.
பிடிச்ச சோயா மென்ன மாதிரியே தெரியல.
ம்.
கிரேவி சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது. அந்த சப்பாத்தி சோயா கிரேவியோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்குது. இட்லி தோசைக்கு நல்லா இருக்குது. தோசை நல்லா முருகலை ஊற்றி அப்புறம் அதே மாதிரி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் மாமா.
ம். ம்.
நம்மளோட சோயா கிரேவி ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ஒரு தாட்டி சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூங்க. அதே மாதிரி என்னென்னா நம்மளோட ஹேர் ஆயில் யூஸ் பண்ணிவிட்டு நிறைய பேர் ரிவ்யூ சொல்கிறீங்க நல்லா இருக்குன்னு. உங்களுக்கு எங்களோட ஹேர் ஆயில் வேணுன்னா கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குங்க. அதில் வந்து வேணுன்னா ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாங்க.
ம். அதனால சாப்பிடட்டுமா?
வாங்க மாமா, நீங்கள் சாப்பிட்றதா மாமா எங்கே போனாலுமே நல்லா இருக்குங்கிறாங்க.
அப்படியா?
நாங்கள் காஞ்சிபுரம் கோயிலுக்கு போயிருந்தோங்க. அங்கேருந்து ஸ்ரீலங்காவிலேருந்து வந்தவங்க கூட இவர் சாப்பிட்டதை நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. என்னை விட எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட்றதா எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குதாமா.
ஆமாம்.